Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்து பாடங்கள்ல இப்ப அத்தியாயம் 17 பார்க்க போறோம். Inn-Ivv Kokkigal, கொக்கிகளுக்கு பின் சுழிகள். அந்த லெசன்ல இப்ப 3 பாகங்கள் இருக்கு. இதுல இப்ப முதல் பாகம் பார்க்க போறோம். அதை அடுத்து வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோல மற்ற 2 பாகங்களையும் நீங்க பார்க்கலாம்.
வணக்கம். ஆரம்ப கொக்கிகள் பார்த்தோம், ஞாபகம் வருதா? இர் இல் கொக்கிகள். அதுலயே ஒரு பெரிய கொக்கியை தா கொக்கின்னு பார்த்தோம். அது மூணுமே ஆரம்ப கொக்கிகள். அப்ப இப்ப நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, முடிவுல போடக்கூடிய கொக்கிகள் அது என்னென்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். அத்தியாயம் 17. Inn-Ivv Kokkigal, கொக்கிகளுக்கு பின் சுழி, இதை பார்க்கணும். முடிவில் ஒரு சிறிய கொக்கி, அது ஞாபகம் வச்சுக்கணும், சின்னதா தான் போட போறோம். ஆரம்பத்துல இருள் கொக்கி எப்படி சின்னதா போட்டோம் நேர்கோடுகளுக்கு, அது மாதிரி ஒரு சிறிய கொக்கி மெய்க்குறிகளுக்கு Inn-Ivv இந்த ஒலிக்காக பயன்படுத்தப்படும். அப்ப இன்னும் என்ன பார்த்திருக்கோம்? ஒரு ஸ்ட்ரோக். என்ன ஸ்ட்ரோக் பார்த்திருக்கோம்? இன்னும் எப்படி போட்டு பார்த்திருக்கோம், இப்ப எப்படி பார்த்திருக்கோம், இப்படி பார்த்திருக்கோம். இதை தவிர சுலபமாக எழுதணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு ஃபார்மா ஒரு கொக்கியை கொடுத்துருக்கப்பட்டிருக்கு. இப்போ முதல்ல இன் கொக்கி பார்ப்போம். இன் கொக்கிங்கிறது நேர்கோடுகளுக்கு எப்படி எழுதணும்? வலது வாட்டத்தில் எழுதணும். அதுதான் டைரக்ஷன் போட்டிருக்கேன் பாருங்க. வலது வாட்டத்துல தான் நேர்கோடுகளுக்கு எழுதணும். ஸோ நேர்கோடுகள் என்னென்ன? இப்பு இப்பு, இட்டு இட்டு, இச்ச இச்சு, இக்கு இக்கு, இரு இ இள்ளு. மேல்கோடு இச்ச, கீழ்கோடு இச்ச, மேல்கோடு இக்கு, கீழ்கோடு இக்கு. இது எல்லாத்துக்குமே முடிவுல ஒரு சிறிய கொக்கியை போட்டால் அது இன் கொக்கி. ஸோ எப்படி போடுவோம்? இப்போ இப்புக்கு இந்த வலது வாட்டம், இட்டு இட்டுக்கு, இச்சு இச்சுக்கு, இக்கு இக்குக்கு, இரு இ அப்படி போடுவோம். வரிசையா எல்லா ஸ்டேட்ஸுக்கும் அதே மாதிரி தான். இப்போ வேர்ல்டுல பார்ப்போம். பின். அப்ப எப்படி படிக்க போறோம்? இப்ப படிப்போம், பவர் படிப்போம், that is உயிரெழுத்து. அப்ப எப்படி போடுவோம்? இப்போட வலது வாட்டத்துல இப்பு வலது பாகத்துல ஒரு சின்ன கொக்கி. கடைசியா தான் இன்ன படிக்கணும். இதே நம்ம ஆரம்பத்துல போட்ட இரு கொக்கிய அந்த கொக்கி சவுண்ட் பின்னாடி வந்துச்சு. இதுல என்ன பண்ணுவோம்? இப்பு உயிரொலி, அதுக்கப்புறம் கடைசியா. ஸோ அதனாலதான் இதை முடிவில் போடக்கூடிய கொக்கின்னு சொல்றோம். கடைசியா படிச்சுக்கணும். பின்ன இட்டு இட்டுக்கு அப்புறம் இ, செயின் இச்சு இன்னு. இங்க என்ன வருது? செயின். அதனால ஏ போடணும் இந்த இடத்துல. செயின் ஏ இன் செயின். ஜே இன்னும் அதே மாதிரி தான். இது அனத்திக்கா போடுவோம், ஜே போடுவோம். ஜே போட்டு இன் ஜே இன். கூன் இக்கு போட்டு இன் கொக்கி, அதுக்கப்புறம் ஊவை படிச்சுட்டு இன். வீரன் ஈ போடுறோம், இரு இன் கொக்கி. ஸோ வீரன். கடைக்காரன். இதுல என்னன்னா இக்கு இட்டு வருது, அப்புறம் என்ன வருது? கரு. இந்த கருவை நம்ம இரு கொக்கியா இக்குக்கு பார்த்துட்டோம். ஸோ அதை யூஸ் பண்ணலாம். ஸோ இக்கு இட்டு கரு இப்படி உள்ளுக்குள்ள வரணும், வந்து இக்கு. க டை காரன், கடைக்காரன். தாயின், தாய் அப்படின்னு வந்ததுன்னா இத்தோட ஆய் போட்டு படிச்சிருக்கோம். ஆனா தாயின் அப்படின்னு வந்ததுன்னா ஆய்க்கு அப்புறம் ஒரு ஈ வர்றதுனால அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம்னா இத்து தாயின் மடியில் இன்னு, அப்ப ஈயோட சேர்ந்துரும். அப்ப இந்த இடத்துல தா ஆய் வராது, தாயின் இப்படி போடுவோம். இப்ப நம்ம பார்த்தது நேர்கோடுகள். இப்ப அடுத்தாப்புல இன்கொக்கி வளைவு கோடுகளுக்கு எப்படி போடணும்? ஸோ அது வலது பாகத்துல போடணும். வளைவு கோடுன்னு சொன்னா உட்புறம். இப்ப வளைவு கோடு என்னென்ன? இம்மு, இன்னு, இங்கு, முன்சுழி இன்னு, இம்மு, இஞ்சு, இல்லு, இரு, இஷு, இவ்வு, இத்து, இது, இஸ்ஸு, இது, இதுக்கு எல்லாத்துக்கும் போடணும். சரி, இப்ப எப்படி போடுறது? உள்புறம் இம்மு இன்கொக்கி, இன்னு இன்கொக்கி, முன்சுழி இன்னு இன்கொக்கி, இம்பு இன்கொக்கி, எல் இன்கொக்கி, தென் இரு இன்கொக்கி. வரிசையா இதே மாதிரி தான் இசு இன்கொக்கி, இது இன்கொக்கி, இஷு இன்கொக்கி, இந்த இவ் இன்கொக்கி. இப்படி போடணும்.
ஸோ எப்படி அதே மாதிரி கடைசியா படிக்கணும். இப்போ எப்படி எழுதலாம்? வான், இம்மு, இன்கொக்கி, இம்முக்கு அப்புறம் ஆ. நான், இன்னு, இன்கொக்கி, நான். ஐம்பன். இதுல என்ன ஞாபகம் வரணும்? ஐம்பன்னு சொல்லும் பொழுது நம்ம சொல்லியிருக்கோம், இம்பு இரு இதுக்கு முன்னாடிலாம் ஒரு பக்க கோடு தான் ஐய கோடாகும் அப்படின்னு. ஸோ அதுதான் இங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்? ஒரு பக்க கோடை போட்டு இம்பு இம் ஐம்பன். பாலின், இப்பு இல்லு இன் கொக்கி, பா லின். தேன், இத்து இன் கொக்கி, தேன். வான், இவ்வு, இந்த இவ்வு. அப்ப எந்த இவ்வு போடணும் அப்படிங்கிறது நம்ம அதுக்குன்னு ஒரு அத்தியாயம் இருக்கு, அதை பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இவ்வு என்ன? தலைவன். இப்ப ஞாபகம் வரணும், ஆரம்பத்துல இல்லுங்கிற வளைவு கோட்டிற்கு இத்துங்கிற ஆரம்ப பெரிய கொக்கி போடலாம். ஸோ இத்துக்கு பெரிய கொக்கி போட்டா தலை வன். அண்ணன். இதுல என்ன ஞாபகம் வரணும்? மெய் ரெட்டித்தால் ரெட்டித்து போட வேண்டும். அதாவது எண்ண தொடர்ந்து இன்னொரு எண், இப்ப அடுத்தடுத்து ஒரே மெய் வரும் பொழுது அந்த மெய்க்குறியை இரட்டித்து இரட்டிப்பாக போட வேண்டும். ஸோ இப்போ என்ன பண்ணுவோம்? ஆசிம்பலை போட்டுட்டு இந்த முழு சுழி எண்ண 2 மடங்கு பெருசாக்கி போட்டுட்டு அண்ணன். அடுத்தது இப்ப பார்த்தது வளைவு கோடுகளுக்கும் நேர்கோடுகளுக்கும் இங்கொக்கி. இப்ப நம்ம பார்க்க போறது யூ கொக்கி. யூ கொக்கி நேர்கோடுகளுக்கு எப்படி போடணும்? ஏற்கனவே வலது வாட்டத்துல போட்டதை நம்ம என்னன்னு சொல்லிட்டோம், இன் கொக்கி. அப்ப இடது வாட்டம் இப்பு இப்பு இட்டு இட்டு இச்சு இவ்வு இக்கு இவ்வு இக்கு இவ்வு இரு இவ்வு இ இவ்வு இப்படி போடணும். எல்லாமே இடது வாட்டம். ஸோ அப்ப எல்லாம் கவனிச்சிங்கன்னா தெரியும், அதெல்லாம் வலது வாட்டம் வந்திருக்கு, இதெல்லாம் எப்படி போயிருக்கு? இடது வாட்டம், that is anti clockwise direction அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த இடது வாட்டத்துல தான் இக்கொக்கி. ஓகே, இப்போ வேர்ட்ஸ்ல பாருங்க. ரா தமிழ் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் இவ்விலேயே முடியிற மாதிரி வரக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ பார்க்கலாம். இப்போ ரா அப்படின்னு வந்ததுன்னா இரு இவ்வு ரா. மியாவ் இன்னும் கீழே போடுவோம், ஏன்னா ஹரிசான்ட்ல தொடர்ந்து ஒரு மேற்கோடு வந்தால் அதுதான் பொசிஷன். ஸோ மியாவ் மியா.
அடுத்தது நேர்கோடுகளுக்கு இவ் கொக்கி பார்த்துட்டோம். அடுத்தது என்ன பார்க்கணும்? அதே இவ் கொக்கி வளைவு கோடுகளுக்கு. ஏற்கனவே வளைவு கோடுகளுக்கு நம்ம ஒரு சின்ன கொக்கியை இன் கொக்கின்னு பார்த்துட்டோம். அப்ப வளைவு கோடுகளுக்கு இல்லைன்னு சொல்றோம். ஏன் பெருசா போடக்கூடாது? ஆரம்பத்துல நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? இரு இல் கொக்கிகள் வளைவு கோடுகளுக்குன்னு சொல்லும் பொழுது இர் கொக்கியை சின்னதா போடுவோம். அதே இல் கொக்கியா இருந்தால் பெருசா வர் வல் தல் அப்படி போட்டுருவோம். அப்ப அதே மாதிரி இங்கேயே முடிவுல நம்ம பெரிய கொக்கிய இந்த இவுக்காக வளைவு கோடுகளுக்கு போடல அப்படின்னா அதுக்கு வேற ஒரு ஒலி கொடுக்க போறோம். அது அடுத்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம். சோ இப்ப பொறுத்த வரைக்கும் இவ் கொக்கியிலிருந்து வளைவு கோடுகளுக்கு இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? ஃபுல்லா தான் எழுதணும். இப்ப தீவு அப்படின்னு வந்ததுன்னா இத்து இவு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் தெரியும், ஒரு உயிரணியும் தொடர்ந்தே வந்துட்டு இருக்கு. உயிரணி தொடரும் போது ஆப்வியஸ்லி நம்ம போடக்கூடாது, அதனால போடல. இம்மு இவ்வு. ஸோ வளைவு கோடுகளுக்கு இக்கொக்கி இல்லை. தேவை இத்து இவ்வு தேவை. துணிவு இத்து இன்சுழி இன்ன இவ் து நீ.